ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மந்திரங்களில் எளிமையான ஒரு மந்திரம் ராமா என்ற மந்திரமாகும். ராம நாமத்தை சொல்லி வந்தாலே ஆத்ம ஞானம் ஏற்படும். ராம நாமத்தின் பெருமைகள் தெரியுமா? சக்தி வாய்ந்த ஒலிகளுக்கு மந்திரம் என்று பெயர். அந்த ஒலிகளை நாம் ஓதி நமக்கு வேண்டியதை சாதித்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு முறை சொன்னால் போதாது, மீண்டும் மீண்டும் சரியான உச்சரிப்புடன் சொல்ல வேண்டும். சரியான உச்சரிப்புடன் சில ஒலிகளை நாம் தொடர்ந்து சொல்லி வருவதற்குத்தான் ஓதுதல் என்று பெயர். இதைத்தான் தமிழில் மூதாட்டி ஔவையார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கின்றார். மந்திரங்களில் எளிமையான ஒரு மந்திரம் ராமா என்ற மந்திரமா. தசரதருடைய புதல்வனுக்கு ராமா என்ற மந்திரத்தின் பெயரைத்தான் வசிஷ்டர் சூட்டினார். ரா என்பது மூலாதாரம், மா என்பது தலையில் உச்சியில் உள்ள 1000 இதழ் இடத்தை குறிக்கும். ராம என்ற மந்திரத்தை ஜபம் செய்து வந்தாலே மூல மந்திரத்திலிருந்து குண்டலி சக்தி கிளம்பி தலை உச்சிக்கு சென்றுவிடும். ராம நாமத்தை சொல்லி வந்தாலே ஆத்ம ஞானம் ஏற்படும். ராமர் கூட இலங்கையை அடைவதற்கு பாலம் கட்டி சென்றார். ஆனால் அனுமரோ ராம நாம பலத்தினால் கடலை தாண்டினார். ஆனால் உடனே ராமா என்ற சொன்னேன், எனக்கு ஒன்றும் நடக்கவில்லையே என்று கேட்கக்கூடாது. ஒரு விதையை போட்டால் அது முளைத்து செடியாகி மரமாகி பூத்து பிஞ்சுவிட்டு காயாகி பழமாகின்ற வரையில் பொறுத்திருக்க வேண்டும். அதுபோல நாம் ஜபம் செய்யும் மந்திரத்தை பொறுமையுடன் அது சித்தியாகும் வரை ஜபம் செய்து கொண்டே வர வேண்டும். ராம மந்திரத்திற்கு தாரக மந்திரம் என்று பெயர். தாரகம் என்றால் என்ன? தாரகம் என்ற சொல்லுக்கு தாண்ட விடுவது என்று பொருள். எளிதில் இருந்து தாண்ட விடுவது, பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியிலிருந்து தாண்ட விடுவது என்று பொருள். கம்ப நாட்டாழ்வார் போன்றவர்களும் ராமநாமத்தின் பெருமையை பாடியுள்ளார்கள். பெரிய கடுமையான தவம் செய்து தானே நாம் பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியிலிருந்து விடுபட முடியும். ராமநாமம் மட்டும் சொன்னால் அது எப்படி நடக்கும் என்ற கேள்வி எழலாம். 1000 வருடங்களான ஆலமரத்தை கீழே சாய்ப்பது எவ்வளவு கடினம், அதற்கு எவ்வளவு முயற்சி உபகரணங்கள் தேவைப்படும் என்று உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த மரத்தை மென்மையான கரையான்களும் அரித்து கீழே தள்ளிவிடுகின்றனவே, அதுபோலத்தான் மென்மையான எளிமையான ராமநாமமும் நம்முடைய பாவத்தையெல்லாம் அரிக்கக்கூடியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.